நம்ம கட்சி இப்படியே தொடர்ச்சியா தோத்துக்கிட்டே இருக்கிறது நல்லா இல்லைண்ணே. கட்சியை ஒண்ணு சேர்க்காம கூட்டணியை சரி பண்ணாம நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டமான காரியமா இருக்கும். ஏற்கனவே இருபத்தொன்னுல கோட்டை விட்டோம், இருபத்தாறுலயும் கோட்டை விட்டுறக்கூடாது இல்ல. நாங்க எவ்வளவோ பேசி பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கிற மாதிரி இல்லை. நீங்க தான் எங்க எல்லாரையும் விட மூத்த நிர்வாகி, நீங்க தானே அவருக்கு ஏதாவது புத்தி சொல்லணும். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் மற்றொரு முன்னாள் அமைச்சரும் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையனிடம் கொட்டி தீர்த்த வார்த்தைகள் இவை. அதன் எதிர்வினைதான் தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான செங்கோட்டையனின் யுத்தம் என்கிறார்கள் விபரமறிந்த அதிமுக நிர்வாகிகள். என்ன நடக்கிறது விரிவாக பார்ப்போம். கோவை மாவட்டம் அன்னூரில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்ட ஒருங்கிணைப்பு குழு சார்பில் முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுகவின் எஸ் பி வேலுமணி உள்ளிட்ட அதிமுக தலைவர்கள் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் பங்கேற்றனர். இந்த விழாவில் முன்னாள் அமைச்சரும் கோபி சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான கே ஏ செங்கோட்டையன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் கலந்து கொள்ளாமல் புறக்கணிப்பதாக அன்றைய நாளே சமூக வலைதளங்களில் செய்தி பரவியது. அதற்கு அடுத்த நாள் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள குள்ளம்பாளையத்தில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட செங்கோட்டையனிடம் பத்திரிகையாளர்கள் இது குறித்து கேள்வி எழுப்ப, விழா மேடை விளம்பர பலகையில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவின் படங்கள் இல்லாமல் இருந்ததே நிகழ்ச்சிக்கு செல்லாததற்கான காரணம் என்றார். மேலும் நான் நிகழ்ச்சியை புறக்கணிக்கவில்லை என்றும் செங்கோட்டையன் விளக்கம் அளித்தார். செங்கோட்டையன் விளக்கமளித்த பிறகும் கூட தமிழக அரசியல் களத்தில் இந்த விவகாரம் அடங்கவில்லை. மாறாக மிகப்பெரிய அளவில் விவாத பொருளாக மாறியது. ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு இரு அணிகளும் ஒருங்கிணைந்த பிறகும் செங்கோட்டையனுக்கு முக்கிய பொறுப்புகள் எதுவும் வழங்கப்படவில்லை. ஓபிஎஸ்ஐ கட்சியை விட்டு நீக்கிய பிறகு நிர்வாகிகள் மறுசீரமைப்பு நடைபெற்றது. அப்போதும் நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி போன்றோர் துணை செயலாளர்கள் ஆனார்களே தவிர செங்கோட்டையனுக்கு எந்த பொறுப்பும் வழங்கப்படவில்லை. அந்த அதிருப்தியில்தான் தற்போது செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்துகிறார் என்றும் சொல்லப்பட்டது. தவிர எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழா அழைப்பிதழிலும் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணிக்கு கீழ் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் பெயர் இடம்பெற்றதும் அவர் அதிருப்திக்கு காரணம் என சொல்லப்பட்டது. ஆனால் இவை எல்லாவற்றையும் மீறி வேறு சில காரணங்கள் இருக்கின்றன என்கிறார்கள் விவரம் அறிந்த அதிமுக நிர்வாகிகள். கடந்த ஜூலை மாதம் சேலம் நெடுஞ்சாலை நகரில் உள்ள எங்கள் பொதுச் செயலாளர் வீட்டில் Sengottaiyan, Natham Viswanathan, K P Anbazhagan, C V Shanmugam, Velumani, Thangamani ஆகிய ஆறு பேரும் சந்தித்த விவகாரம் அனைவரும் அறிந்த விஷயம்தான். அப்போது ஆறு பேரும் முன்வைத்த முக்கியமான கோரிக்கையே பிரிந்த அனைவரையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான். ஆனால் அப்போது எங்கள் பொதுச் செயலாளர் பிடிகொடுக்கவில்லை. அப்போது ஏன் இப்போது வரை அவர் பிடிவாதமாகவே இருக்கிறார். தேர்தலுக்கு வலுவான கூட்டணி அமைத்து விடலாம், யாரும் கவலைப்பட வேண்டாம் என்றே சொல்லிக் கொண்டிருக்கிறார். மறுபுறம் இரட்டை இலை சின்னம் விவகாரம் மிக தீவிரமாக போய் கொண்டிருக்கிறது.
இப்போது கட்சி இருக்கிற நிலையில் சின்னமும் முடக்கப்பட்டு விட்டால் அவ்வளவுதான். அதேவேளை அனைவரையும் ஒன்றிணைத்து நீங்களே பொதுச் செயலாளராக கூட இருங்கள் என மீண்டும் வேலுமணியும் தங்கமணியும் பேசி பார்த்தார்கள். ஆனால் அதற்கும் இபிஎஸ் பிடிகொடுக்கவில்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் செங்கோட்டையனை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். மூத்த தலைவரான நீங்கள் இப்படி அமைதியாக இருப்பது சரியல்ல, அவருக்கு நீங்கள் தான் எடுத்துச் சொல்ல வேண்டும் என பேசியிருக்கிறார்கள். அதனால்தான் இனி இபிஎஸ் உடன் நேரடியாக பேசி பயனில்லை, போர்க்கொடியை உயர்த்திவிட வேண்டியதுதான் என செங்கோட்டையன் முடிவெடுத்து விட்டார். இனியும் அது தொடரும் என்கிறார்கள் அதிமுக நிர்வாகிகள்.